எந்தெந்த விஷயத்துலலாம் இவங்க பேசுறது உங்களுக்கு ரொம்ப சர்ப்ரைசிங்கா இருந்திருக்கு?
அதான் எனக்கு தெரிஞ்சு ஆக்சுவலாக நானுமே வந்து மேரேஜுக்கு முன்னாடி வரைக்கும் ஸோ ஆண் பெண் ரெண்டு பேரும் தனித்தனி. ஸோ இப்போது சமூகம்னு இருந்துச்சுன்னா அதில் ஆண் தனி பெண் தனி அந்த மாதிரி இருக்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ ஒருத்தவங்க பண்ணுறது இன்னொருத்தவங்களுக்கு அஃபெக்ட் ஆகாது. ஸோ ரெண்டுமே ஒரு தனித்தனி என்டிட்டி அந்த மாதிரி யோசிச்சுட்டு இருந்தேன். பட் இவங்க சொன்னதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சது, ஓகே சொசைட்டி அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டுமே பார்ட் ஆஃப் the. So இவங்க ஏதாவது பண்ணால் அது இவங்களை அஃபெக்ட் பண்ணும். ஸோ பெண் ஏதாவது பண்ணால் ஆண் அஃபெக்ட் பண்ணும், ஆண் ஏதாவது பண்ணால் பெண்ணையும் அஃபெக்ட் பண்ணும். ஸோ இது ரெண்டுமே வந்து கோடிபெண்ட்டாக இருக்குது. ஸோ அப்படி சொன்னோன்னே தான் எனக்கு தெரிஞ்சது, ஓகே நம்ம வந்து ஒரு செல்ஃபிஷ் மைண்டடாக யோசிக்காமல் நம்ம வந்து நம்மளோட பெர்ஸ்பெக்டிவை கொஞ்சம் ப்ராடராக இருக்கணும் அப்படின்னு சொன்னது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது.
உங்க வீட்டுல மாமியார் கிட்ட எல்லாம் இப்படிதான் பேசுவாங்களா? உங்க அம்மாட்ட எல்லாம் இப்படிதான் பேசுவாங்களா?
இல்லை, இவங்களுக்கு வந்து எங்கே எப்படி நடக்கணும் அப்படிங்கிறது கரெக்டாக தெரியும். ஒர்க் பிளேஸ் அப்படின்னா அங்கே வந்து ஒரு அத்தாரிட்டியாக லைக் அந்த பொசிஷனுக்குன்னு என்ன வேணும் அப்படிங்கிறத கேட்டு வாங்குறதா இருக்கட்டும், இல்லை யாராவது ஏதாவது பண்ணால் அதை எப்படி ஹேண்டில் பண்ணணுங்கிறதா இருக்கட்டும், ஸோ அது எல்லாமே கரெக்டாக இருக்கும்.
நீங்க இந்த தாட் ப்ராசஸ் எல்லாம் வச்சிருக்கும் போது ஈஸியா எல்லாருக்கும் ஒரு என்ன வந்துரும்னா, நீங்க வந்து ஒரு ஃபெமினிசம் பேசுவீங்க, இல்ல ஃபெமினிஸ்டா இருப்பீங்க, அதுக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க, அப்படியெல்லாம் நிறைய விஷயம் தோணும். ஆக்சுவலி நீங்க அப்படிதானா?
ஆமா, ஃபெமினிஸ்ட் தான். Definitely I'm a feminist. ஏன்னா இன்னைக்கு நான் வந்து ஒரு நல்லா படிச்சிருக்கேன், நல்லா காலேஜ்க்கு போயிருக்கேன், இவ்வளோ தைரியமா நல்லா பேசுறேன் அப்படின்னா எனக்கு முன்னாடி விமனை எம்பவர் பண்ணுங்க பண்ணுங்க பண்ணுங்கன்னு சண்டை போட்டவங்களாலதான். பெண்களும் போட்டாங்க, அவங்களுக்கு சமமா ஆண்களும் சண்டை போட்டாங்க. I am totally grateful for them. இன்னும் வர தலைமுறைகளுக்காக நானும் பேசுவேன், என்னால எங்கெல்லாம் பேச முடியுதோ பேசுவேன் பெண்களுக்காக. Feminism is not a movement against men, it is a movement against oppression against women. அதை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். ஆண்களுக்கு எதிராக நாங்க பேசல, பெண்களுக்கு எதிரான ஒடுக்குமுறைகளுக்கு எதிராக நாங்க பேசுறோம். அதுக்கு ஆண்களும் எங்க கூட சேர்ந்து பேசுறாங்க. இதை நான் பேசிக்கிட்டே தான் இருப்பேன். அதாவது நம்ம முட்டுக்கட்டைன்னு போடுற எல்லாத்தையும் உடைக்கிறாங்கல்ல, அதெல்லாம் தான் நான் ஃபெமினிசம்னு பாக்குறேன். அதையும் தாண்டி முட்டுக்கட்டையா இருந்து அது உடைச்சு ஹார்ட்ஷிப் போனாதான் ஃபெமினிசமா, சின்ன சின்ன விஷயங்கள் பேசினா ஃபெமினிசம் இல்லையா அப்படின்லாம் கிடையாது. எதையுமே ஒரு ப்ராடர் பெர்ஸ்பெக்டிவோட, இப்போ நான் ஏற்கனவே சொல்ற மாதிரி பெண்கள் ஆண்கள்னு பிரிச்சு பார்க்காம பெண்களுக்கு எதிராக குரல் கொடுக்க, பெண்களோட ஒடுக்குமுறைகளுக்கு எதிராக குரல் கொடுக்கும் போது சொசைட்டியை ஒரு கலெக்டிவ் பிக்சரா நம்ம பார்க்கணும். ரொம்ப ஒரு குறுகின பார்வையோட பார்த்து பேசுற எதுவுமே சரியானதா இருக்காது. அது சரியா நீங்க எதை நினைச்சு அதை பண்றீங்களோ அதோட விளைவு வந்து அதை நோக்கி போகாதுன்னு எனக்கு தோணுது. எப்பயுமே ஒரு ப்ராட் மைண்ட் செட்டோட நம்ம எந்த ஒரு விஷயத்த பண்ணாலும் அதோட இம்பாக்ட் வந்து கரெக்டானதா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
என்னென்ன விஷயம்லாம் கண்டிப்பா இது ஃபெமினிசம் கிடையாதுன்னு நீங்க ஆணித்தரமா நம்புறீங்க?
ஒரு ஆணோட குறைகளை பத்தி ஆண்களுக்கு பேசுறதுக்கான ஸ்பேஸே கொடுக்காதது. ஏமா நீ இவ்வளவு பேசுறியம்மா, எனக்கும் இது கஷ்டமா இருக்கேம்மான்னு ஒரு ஆண் வந்த உடனே நீ எல்லாம் பேசவே பேசாத, எத்தனை வருஷமா நாங்கெல்லாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், நீ வந்துட்ட பெருசா போ அப்படின்னு சொல்லி ஆணுக்கு பேசுறதுக்கே ஒரு ஸ்பேஸ் கொடுக்காம என்னமோ பெண்கள் தான் வந்து இது பண்ற மாதிரி, அதாவது ஆப்போசிட் ஜெண்டரோட இதை வந்து கொஞ்சம் கூட அக்னாலேஜே பண்ணாம நம்மளை பத்தி மட்டும் பேசிட்டே இருக்கிறது வந்து ஃபெமினிசமா எனக்கு தெரியல. அது ரொம்ப செல்ஃபிஷா இருக்கு எனக்கு. அது ஒரு விஷயம். இன்னொன்னு, யார் என்ன சொன்னாலும் அதான் இவர் சொன்ன மாதிரி நீ கொஞ்சம் புடவை கட்டிட்டு வாயேம்மா அப்படின்னு சொன்னா, அதாவது அப்ரஸ் பண்ணி கண்ட்ரோல் பண்ணி நீ இந்த ட்ரெஸ் தான் போடணும், நீ இதெல்லாம் ட்ரெஸ் பண்ணாதேன்னு சொல்றதுக்கு நான் சப்போர்ட்டே பண்ணல. பெண் ஆடை சுதந்திரம் எல்லாருக்கும் இருக்கு, பெண்களுக்கும் இருக்கு, ஆண்களுக்கும் இருக்கு. சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட இதெல்லாம் நான் பண்ண மாட்டேன், இதை நீ சொல்லி என்ன அப்ரஸ் பண்றியா அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்கும் நம்ம கத்திட்டே இருந்தோம். எல்லாத்துக்கும் நம்ம கத்திட்டே இருந்தோம்னா அப்ப நம்ம சொல்ற வார்த்தைகளுக்கு வேல்யூவே இல்லாம போயிடும். எதை சொல்லணும் எங்க சொல்லணும்னு தெரிஞ்சு பேசும்போதுதான் அதுக்கான வேல்யூ இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
நிறைய பேர் வந்து ஒரு விமனோட ஃபுல் லைஃப் சைக்கிள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா மென்னோட லைஃப் சைக்கிளை பத்தி பெருசா பேச மாட்டாங்க. அப்படி அவங்க குளோரிஃபை பண்ணி பேசுற இல்லைன்னா கொஞ்சம் பாராட்டி பேசுற விஷயம் அப்பா பொண்ணு. எந்தெந்த இடத்துல ஒரு வாழ்க்கையில ஸ்டார்டிங்ல இருந்து எண்ட் வரைக்கும் ஒரு மென் சிரமப்பட்டு இது பண்றாரு?
ஸோ ஆண்களோட லைஃப் சைக்கிள் அப்படின்னு நம்ம எடுத்தோம்னா சின்ன வயசுல இருந்தே நம்ம பார்க்கலாம். நம்மளுக்கே அறியாம நிறைய நேரங்கள்ல வந்து ஆம்பளைங்கெல்லாம் லைட்டா எடுத்துப்பாங்க, ஆண்கள்னாலே ஜாலியா தான்ப்பா இருக்கணும், ஆம்பளைங்கெல்லாம் ஈஸியா தான்ப்பா எடுத்துக்கணும். அதாவது முன்னாடிலாம் வந்து ஆண்கள் அழக்கூடாதுன்னு சொல்லிட்டே இருந்தாங்க, அதெல்லாம் சொல்லாதீங்க, ஆண்கள் அழட்டும், அவங்க கஷ்டப்பட்டா படட்டும் நம்ம சொன்னோம். இதை இப்ப திருச்சி என்ன சொல்றாங்கன்னா, ஆண்கள்லாம் ஜாலியா தானே இருக்கணும், ஆம்பளைங்கெல்லாம் கேஷுவலா எடுத்துப்பாங்க. படத்துல கூட ஆம்பளைன்னா என்னப்பா ஒரு 4 ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, நம்ம எல்லாம் எப்பயுமே ஹாப்பியா இருக்கும் அப்படிங்கிறோம்ல. கண்டினியூஸா அவங்களோட மென்டல் ஹெல்த்தை வந்து நெக்லெக்ட் பண்ணிட்டே இருக்கும். இப்ப நான் சொன்ன மாதிரி ஒரு பொண்ணுக்கே ஒரு பிரச்சனை நடக்கும் போது அந்த பிரச்சனையை வந்து ரொம்ப எம்பத்தட்டிக்கா ஹேண்டில் பண்ற நம்ம ஒரு ஆணுக்கு அதே பிரச்சனை நடக்கும்போது ஜாலியா எடுத்துக்கோடா, இதுல என்னடா இருக்கு, என்ஜாய் பண்ணுடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விட்டுருவோம். ஸோ ஆண்களோட ஃபீலிங்ஸ் வந்து கண்டினியூஸா நெக்லெக்ட் பண்ணிட்டே இருக்கும். அது சின்ன வயசுல இருந்தே அது நடக்குது. சின்ன வயசுல இருந்தே அவன் வந்து ஒரு டீனேஜா இருக்கட்டும் எதுவா இருக்கட்டும், அந்த டீனேஜ்ல இருக்க எல்லா கிட்ஸுமே அதை அண்டர்கோ பண்ணுவாங்க. பட் ஒரு ஸ்டேஜுக்கு மேல பெண்கள் வந்து அம்மாக்கள் கிட்ட நிறைய பேச ஆரம்பிப்பாங்க. அந்த ஸ்பேஸ் வந்து அம்மாக்கள் கூட பெண்களுக்கு இருக்கும். எப்பயுமே ஸ்ட்ரிக்டா இருப்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜுக்கு மேல ஈவன் ஆஃப்டர் மேரேஜ் வந்து பெண்களோட அம்மாக்களுக்கு ஒரு நல்ல உறவு இருக்கும். பட் அது என்னமோ ஆண்களுக்கும் அப்பா மகனோட உணர்வு வந்து ரொம்ப சைலண்டா எதுவும் சொல்லாம புரிஞ்சுக்கிறோம். அதுவும் ரொம்ப அழகான உறவுகள் நிறைய இடத்துல இருக்கு. பட் பெரும்பாலான இடத்துல வந்து அவ்வளோ கம்யூனிகேஷன் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ஸோ ஆண்கள் சைட்ல அவங்க சின்ன வயசுல இருந்து வயசாகிற வரைக்கும், நாளைக்கு அவங்க அப்பாவானாலும் அப்படிதான் இருக்கு, ஓப்பன் கம்யூனிகேஷன்ஸே இருக்க மாட்டேங்குது. அதை நம்ம நிறைய என்கரேஜ் பண்ணணும். இப்போ ஒரு அம்மாவும் பொண்ணும் உட்காந்து பேசுறாங்கன்னா அந்த ஃபேமிலியில இருக்க அப்பாவும் பையனையும் அதுல இன்வால்வ் பண்ணணும். ஸோ அது வந்து நிறைய அவங்க கம்யூனிகேட் பண்ண ஆரம்பிக்கும் போது அது நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த டீனேஜ்ல வந்து இப்படி சைலண்டாவே இருந்து சப்ரஸ் பண்ணி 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 வருவான். அதுக்கப்புறம் அதுவும் இந்த பசங்களுக்குள்ள இருக்க ஒரு பெரிய பிரச்சனை, அது பெரிய பிரச்சனை இல்லை, நான் என்னன்னு பாக்குறேன்னா பசங்க தான் கெத்து அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்லயே இருக்காங்க நிறைய நேரம். கேர்ள்ஸ் எல்லாம் வேணாம்டா, கேர்ள்ஸ் கிட்டலாம் பேசக்கூடாதுடா, பசங்க தான்டா கெத்து அப்படிங்கிற. அப்புறம் திடீர்னு ஒரு ஸ்டேஜ் வந்தோடனே ஏ பொண்ணுங்க கிட்டலாம் பேசணும்டா, ரிலேஷன்ஷிப்ல எல்லாம் போகணும்டா. அப்ப பொண்ணுங்களை பத்தி ஒண்ணுமே புரியாம இருக்காங்க. ஏதோ ஒரு படத்தை பார்த்துட்டு இதெல்லாம் பண்ணா கெத்துடா, இதெல்லாம் பண்ணா பொண்ணுங்களுக்கு பிடிக்கும்டா அப்படிங்கிறது. ஸோ ஒரு நிறைய விஷயங்கள் அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது. அந்த நுண்ணுணர்வுகள் அவங்களுக்கு நிறைய புரியவே மாட்டேங்குது. ஸோ அண்ட் படங்களும் ரொம்ப தப்பா, நிறைய படங்கள் ரொம்ப தப்பு தப்பா கைட் பண்றாங்க. அதுல எது கரெக்டானதுன்னு நம்மளால புரிஞ்சுக்கிற அளவுக்கு நம்மளுக்கும் எஜுகேஷனும் அந்த மாதிரி இல்லை, எதுவுமே நம்மளுக்கு இருக்க மாட்டேங்குது. அதுவும் அகெயின் கம்யூனிகேஷன் லேக் ஆகுற ஒரு ஸ்டேஜ். ஸோ நம்ம பேச ஆரம்பிச்சாலே அவங்களோட லைஃப் வந்து இன்னும் கொஞ்சம் ஈஸியா இருக்கும்னு நினைக்கிறேன். அவங்க லைஃப் மட்டும் இல்ல, நம்ம லைஃபும் ரொம்ப ஈஸியா இருக்கும். நிறைய அவங்க பேச ஆரம்பிச்சாலே அவங்க என்ன புரிஞ்சுக்கிறாங்க நம்மளை பத்திங்கிறது நம்மளுக்கு தெரியும். ஸோ நம்மளும் அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்க முடியும்.
ஒரு பொண்ணோட சக்சஸ்க்கு பின்னாடியோ இல்லை அவங்க க்ரோத்துக்கு பின்னாடியோ ஒரு மென் இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. உங்க பக்கத்துலயே ஒரு மென் இருக்காரு. அவர் எந்த அளவுக்கு உங்க லைஃப்ல என்னென்ன விஷயத்துல ரொம்ப சப்போர்ட்டிவா இருந்திருக்காரு? நீங்க என்னென்ன விஷயம் எவால்வ் பண்ணிக்கிட்டது இல்லை கத்துக்கிட்டதுக்கு அவர் முக்கியமான காரணம்?
ஸோ எல்லாருக்கும் நிறையா இன்செக்யூரிட்டிஸ் அதெல்லாம் இருக்கும். ஸோ எல்லாருக்குமே அது நேச்சுரலாக இருக்குது. எனக்குமே நிறையா இன்செக்யூரிட்டிஸ் இருந்திருக்கு, இருக்கு. ஸோ நம்மளுக்கு ஒரு சேஃப் ஸ்பேஸ் வேணும்ல, அதை எனக்கு அவர் கொடுக்குறாரு. ஸோ நீ பரவாயில்ல, நீ பேச. ஈவன் நீயா நானாக்கு அப்புறமே வந்து நான் என்ன ஒரு கான்ஃபிடென்ட்ல இருந்தேன்னா, ஓகே ஏதாச்சும் தப்பா போனா கூட, நம்மள உலகமே திட்டினா கூட அந்த திட்டுலாம் என் காது கேட்காத மாதிரி இவர் என்னை ப்ரொடெக்ட் பண்ணிடுவாரு அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடன்ஸ் எனக்கு இருந்துச்சு. ஸோ இன்னொன்று வந்து நான் பாக்குறது என்னன்னா, நிறைய மென் வந்து ஒரு விமன் வந்து சத்தமா பேசினாலோ, அவங்க பேசுறது எல்லாம் கேட்டாலோ, ரொம்ப எம்பவர்டா இருந்தாலோ அவங்க ஒரு த்ரெட்டா பாக்குறாங்க. அது ஏன் அப்படி பாக்குறாங்க அப்படின்னு எனக்கு புரியல. ஸோ அது வந்து எனக்கு ஒரு பயமாவே இருந்துச்சு. நாம வந்து கொஞ்சம் அவுட் ஸ்போக்கன், நம்மளை வந்து நம்மளோட பார்ட்னர் த்ரெட்டா கல்யாணத்துக்கு முன்னாடி மாப்பிள்ளை பார்க்க அந்த ஸ்டேஜ்ல வந்து அதை நான் யோசிச்சிருக்கேன். பட் நல்லா பேசுமா, நீ பேசுறதாமா எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி என்னை பேச விட்டு கேட்டுட்டே இருப்பாரு.
ஒரு மேல் என்னென்ன கஷ்டப்படுறாங்க இல்லை அவங்க கஷ்டப்படுறாங்க அதை முதல் நீங்க அக்னாலேஜ் பண்ணணும், எம்பத்தைஸ் பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே நல்ல விஷயம். ஆனா என்னென்ன விஷயத்தெல்லாம் ஸ்டாப் பண்ணிடணும், இதை வந்து உண்மையாலுமே அவங்க ஒரு பாவ போர்வைக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கிறதுக்காக பண்ற விஷயம் அப்படின்னு நீங்க நினைக்கிறது என்ன?
பெரும்பாலான ஆண்கள் வந்து வீட்டுல ஒய்ஃப் வந்து ஹவுஸ் ஒய்ஃபா இருந்தாங்கன்னா அவங்கள அட்வான்டேஜா யூஸ் பண்ணிக்கிறாங்கன்னு நான் நினைக்கிறேன், வீட்டு வேலை பார்க்காம இருக்கிறதுக்கு. இன்னொரு விஷயமா நான் என்ன பாக்குறேன் அப்படின்னா, இந்த வீட்டு வேலைகள் பார்க்கும்போது அது பெண்களும் நிறைய பண்றோம். நம்ம வீட்டோட கண்ட்ரோல் நம்மளோடது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏதோ சைக்கலாஜிக்கலா ஒரு தாட்ல இருக்கோம். ஸோ வந்து ஒரு ஹெல்ப் பண்ணணும்னு அவரே போனாலும், ஆமா அவர் ஒரு டீ போட சொன்னா கிச்சனையே நார் அடிச்சுட்டு வந்துருவாரு. அவர் 5 நிமிஷம் போடுற டீக்கு நான் 1/4 மணி நேரம் கிச்சனை கிளீன் பண்ணணும்னு நம்ம சொல்லுவோம். எடுத்த பொருள் எடுத்த இடத்துலயே வைக்க மாட்டாரு. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம என்ன பண்றோம்னா, வீட்டோட கண்ட்ரோல் நம்ம கிட்ட தான், வீட்டுல நம்ம தான் கெத்துங்கிறத ப்ரூவ் பண்றதுக்கு நம்ம பண்றோம். அதை வந்து ஆண்களும் யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஆமா நான் டீ போட்டா நீ 1/4 மணி நேரம் கிளீன் பண்ணணும், நீயே போட்டு கொடுத்துரு, அது அவங்களுக்கும் அட்வான்டேஜ் ஆயிருது. ஸோ இதை முதல்ல நம்ம நிறுத்தணும். சரி, ஏன்னா அவங்க தப்பு பண்ணிட்டுமே பண்ணி பண்ணி அவங்க கத்துப்பாங்கிறத அவங்க கொடுத்தா இந்த அட்வான்டேஜ் அவங்க எடுத்துக்க மாட்டாங்க நம்ம கிட்ட.
நீங்க ரொம்ப சின்னதுல இருந்தே இந்த பேசுற ஆர்வம் இதெல்லாம் இருக்கு. ஆனா கரெக்டா தான் நீங்க ஒரு மீட்டர்ல போறீங்க அப்படிங்கிறது யார் உங்களை த்ரூ அவுட் கைட் பண்ணிட்டே இருக்கிறது?
ஸோ சின்ன வயசுல இருந்தே எனக்கு தெரிஞ்ச எந்த ஒரு இடத்துலயுமே வந்து என் அப்பாவோ என் அம்மாவோ யாருமே வந்து என்னை நிறுத்தினது இல்லை. இன்ஃபேக்ட் அவங்களையே நான் கேள்வி கேட்கும் போது இப்படிலாம் பேசாத, வாயை மூடு அப்படின்னு என்ன சொன்னதே இல்லை. ஃபர்ஸ்ட் அது எங்க இருந்து நம்மளுக்கு டிமோட்டிவேஷன் ஆரம்பிக்கும்னா, அப்பா அம்மாவை எதிர்த்து பேசும்போது பேசாத அப்படின்னு வாயில அடிப்பாங்க. அங்க இருந்துதான் ஐயோ நம்ம பேசக்கூடாது போல, கேள்வி கேட்கக்கூடாது போல. அதுக்காக நான் வந்து அவங்க சொல்றதே கேட்காம அடங்காமலாம் நான் இருந்ததில்ல. நியாயமான கேள்விகள் நான் கேட்கும் போது அதை அவங்க அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க.
அவ கேட்கறது கரெக்ட் தானே அப்படிங்கிறத அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. அது எனக்கு இன்னும் கொஞ்சம் ஜாலியா இருந்துச்சு. ஆஹா, நம்ம கேட்டதுனால அவங்க மாறிட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி எனக்கு இருந்துச்சு. ஸோ என்னை ஊக்கப்படுத்திட்டே இருந்தாங்க. நண்பர்களா இருக்கட்டும், நிறைய நல்ல நண்பர்கள் இருந்தாங்க. நீ என்னைக்காச்சும் நல்லா பேசுவ, அது இந்த ஊரே கேட்கும், அப்ப பாரு நான் பாப்பேன் அப்படின்னு நிறைய பேர் சொன்னாங்க. அது நிறைய பேர் இப்போ இதுக்கப்புறமும் பார்த்தல நான் அன்னைக்கே சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி இருந்தாங்க. நல்ல ரிலேட்டிவ்ஸ் நிறைய என் வாழ்க்கையில ரொம்ப நிறைய நல்ல ஆட்கள் இருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். எல்லார் வாழ்க்கையிலுமே இருப்பாங்க. என் வாழ்க்கையில இருக்கவங்களுக்கு நான் ரொம்ப கிரேட்ஃபுல்லா இருக்கேன்.
நீங்க உங்க ஃபாதரை பிரிஞ்சிருக்கீங்களோ இல்ல ஏதோ ஒரு வகையில அவரை மிஸ் பண்ணிட்டே இருக்கீங்களோ?
அப்படி இல்ல, நேச்சுரலா கல்யாணத்துக்கு அப்புறம் எல்லா பெண்களுக்கும் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தானே அது. ஸோ கல்யாணத்துக்கு அப்புறம் நம்ம அம்மா வீட்ல இருந்து அப்பா வீட்ல இருந்து தள்ளி இருப்போம். ஸோ அதுக்கு அந்த டைம்ல நம்ம மிஸ் பண்ணக்கூடிய ஒரு, அது ஒரு சொல்ல முடியாத உணர்வு தானே. தள்ளி இருக்கோம், இப்ப நம்மளுக்குன்னு ஒரு ஃபேமிலி இருக்கு, நம்ம அந்த ஃபேமிலியில இல்லையோ அப்படிங்கிற ஒரு, அதுவும் இப்ப நாங்க வந்து ஒரு நியூக்ளியரா நாங்களே எங்க லைஃபை ரன் பண்றோம் அப்படிங்கும் போது இதெல்லாம் எனக்கு இன்னும் கொஞ்சம் ஈஸியா இருந்துச்சு. இப்ப இதை நானே தானே பண்ணணும். இன்ஃபேக்ட் சொல்ல போனா நான் வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி என்னோட ஆர்சி எங்க இருக்கு, நான் வண்டி ஓட்டுவேன், கார் ஓட்டுவேன், ஆனா அதுல ஆர்சி எங்க இருக்கு, இது எங்க இருக்கு, எதுவுமே நான் பார்த்ததே இல்லை. லைசன்ஸ் வாங்கினது, பாஸ்போர்ட் வாங்கினது, எங்க அப்பா இங்க வா இதை பண்ணு, இங்க கையெழுத்து போடும்பாரு, நான் பண்ணுவேன், எனக்கு வந்துரும். ஸோ எந்த ஒரு சீரியஸான பொறுப்பும் நான் எடுத்துக்கல. ஏன்னா பின்னாடி இருந்து எங்க அப்பா அதை பண்ணிடுவாரு. ஸோ இப்ப கல்யாணத்துக்கு அப்புறம் ஆப்வியஸ்லி இவரும் இதுக்கு புதுசு, நானும் இதுக்கு புதுசு. ஸோ நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணும்போது இதெல்லாம் இவர்கிட்ட கூட நான் சொல்லுவேன், என் வண்டியெல்லாம் நான் பெட்ரோலே போட்டது இல்லை தெரியுமா, எங்க அப்பா பெட்ரோல் போட்டு வந்து வண்டியை தொடச்சு நிப்பாட்டிடுவாரு, ஜஸ்ட் நான் எடுத்துட்டு மட்டும் தான் போவேன். இப்ப நானே துடைக்க வேண்டியதா இருக்கு, நானே பெட்ரோல் போட வேண்டியதா இருக்கு.
ஒரு மைனாரிட்டியான பீப்புளுக்கு கம்யூனிகேட் பண்ற ஸ்கில்லோ இல்ல பேசுறதுக்கான அந்த வாய்ப்போ எல்லாமே கிடைக்குது. அவங்க பேசுறாங்க, பொழைச்சுக்கிறாங்கன்னு சொல்ல முடியும். அது அந்த ஒரு இது இல்லாத ஒரு மனுஷங்க என்ன பண்ணுவாங்க?
அது ஏன்னா ஒரு சில நேரங்களை யோசிச்சு பார்த்தா ரொம்ப ரொம்ப பயமா இருக்கும். இப்ப இந்த ஜெய்பீம் மாதிரி படத்தெல்லாம் பார்க்கும்போது யோசிக்கவே முடியல, அவ்வளோ ஒரு மாதிரி இருக்கு. நம்ம எம்பவர்ட்னு சொல்றோம், ஆக்சுவலா இன்னும் நம்மளை விட பவர்ல இருக்கவங்களுக்குலாம் நம்மளை பார்த்தா அப்படிதான் இருக்கும் போல இருக்கு, ஐயோ பாவங்கிற மாதிரிதான் இருக்கும் போல இருக்கு. பட் எல்லா ஸ்டேஜ்லயும் அது இவங்கெல்லாம் தான் வல்னரபிள் நம்மளால சொல்லவே முடியல. இப்போ நம்மளாம் என்னமோ நம்மளுக்குலாம் குரல் இருக்குன்னு நம்ம நினைக்கிறோம், பட் நம்மளும் நிறைய நேரங்கள்ல வல்னரபிள் தான். ஸோ இந்த மாதிரி வல்னரபிளா இருக்கவங்களுக்கு வாழ்க்கை ரொம்ப கஷ்டமானது தான், அது இப்போன்னு இல்லை எப்பயுமே. ஸோ அதுக்கு நான் என்ன மாற்றமா நினைக்கிறேன்னா, நம்மளால எங்க குரல் கொடுக்க முடியுமோ, நமக்காக மட்டும் இல்லாம யாரோ ஒருத்தனுக்காக நம்மளால குரல் கொடுக்க முடியறப்ப இந்த உலகம் மாறும்னு நான் நினைக்கிறேன்.
நிறைய ஒரு இன்ஃபர்மேஷனை தாண்டி வாழ்க்கையை பத்தின புரிதல் இன்னொரு பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து பார்க்க முடிஞ்சது. Thank you so much for the interview and all the very best.
Thank you.